அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் என்பவர் எழுதிய திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பல சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த நூல் வாசித்து வழங்கப்படுகிறது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது என்பதற்கிணங்க இங்கே சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும் போது தூய ஞான வெளிச்சம் நம் மீது பாய்வதை உணர முடியும். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். தன் அறிவு சாட்சியல்லால் சாயுச்சிய பயனை சொன்ன பிழை கெட்டேன் தொலைப்பாரோ முன்னே நடவா வழி ஒருவன் சொல்ல நடந்து தடுமாறி நொந்து அறியாதார். பொதுவாக நம்முடைய கிராம பகுதிகளிலே ஒருவன் நடக்க முடியாத காரியத்தை சொன்னால் அவனை ஏளனம் செய்வார்கள், ஏகடியம் செய்வார்கள். போகாத ஊருக்கு வழி சொல்கிறாய் என்று சொல்லுவார்கள். ஒருவன் தான் தன்னுடைய அனுபவத்திலே ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்து அதன் பயனை முறையாக அறிந்திருந்து அதை சொன்னால் அதை ஏற்பவர் எல்லோரும் ஏற்பார்கள். அதே வேளையிலே ஏதோ நூலிலே படித்ததை, காதால் கேட்டதை, தானே அறிந்து உணர்ந்ததைப் போல ஒருவன் சொல்லும் போது அதை எவரும் ஏற்க மாட்டார்கள். எனவே ஒருவன் சொல்லக்கூடிய சொல் உறுதியானதுதானா என்பதை அவன் சொல்லுவதிலே அவன் அனுபவத்தின் தொனி இருக்கிறதா என்பதை கொண்டு நம்முடைய முன்னோர்கள் தீர்மானித்தார்கள். பொதுவாக எந்த ஒன்றையும் தான் தன் அறிவிலே உணர்ந்து சொல்ல வேண்டும். ஏதோ ஒரு நூலை வாசித்து அதிலே சொல்லியிருந்த கருத்துக்களை கிளிப்பிள்ளை ஒப்படைப்பதைப் போல அப்படியே ஒப்படைக்க கூடாது. அப்படி செய்வதால் யாதொரு பயனும் இல்லை. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனுள்ளாச் சொல் என்பது வள்ளுவம். நாம் எதை சொன்னாலும் அதிலே ஒரு உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். அதன்றியும் ஓதி உணர்ந்து பின் உரைப்பது நலம் என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் எதை சொன்னாலும் அதிலே நமக்கு சிறிதளவாவது அனுபவம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி அனுபவம் இல்லாத விடயத்தை ஒருவன் சொல்லும் போது அவனை பின்பற்றி சென்றவர்கள் யாதொரு பயனும் இல்லாமல் நொந்து அழிந்து போவார்கள் என்பதே இத்திருப்பாடலின் கருத்தாகிறது.
ஒருவன் சொன்ன சொல்லை அவன் அந்த வழி நடந்து அனுபவப்பட்டு சொல்லியிருந்தால் அதை ஏற்கலாமே அல்லாது, எந்த விதமான அனுபவமும் இல்லாமல் ஏதோ போகிற போக்கில் ஒருவன் சொல்லக்கூடிய விடயத்தை ஏற்க இயலாது. அப்படி ஏற்பவர்கள் நிச்சயமாக குழப்பவயப்படுவார்கள் அல்லாது தெளிவு பெற மாட்டார்கள் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. பொய் போக போக பொருந்தி பொருள்தானாம் சையோக போக தரங்கத்தின் நையும் பரிவாகம் கண்டு பதையாமல் பார்க்கும் குருவே கான் ஞானக்குரு. குரு என்று யாரை சொல்லலாம்? தன்னுடைய மனமே குருவாக மாறி அமைந்தால் அதுவே உண்மையான சத்குருவுக்கு அடையாளம் என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்தார்கள். சாதாரணமாக இந்த உலகியலாளர்கள் தங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொடுத்தவர்களை குரு என்று விழிப்பது வழக்கம். அப்படி குரு என்று விழிக்கப்பட்டு கருத்துக்களை சொன்னவர்கள் உண்மையிலேயே உணர்ந்துதான் சொன்னார்களா என்று சிந்தித்து பார்க்கும் போது எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாமல் ஒருவர் சொல்லி இருந்தால் அவரை குரு என்று ஏற்கவும் கூடாது, அவர் மொழி குருமொழி என்று கொள்ளவும் கூடாது, தள்ள வேண்டும் என்பது மகான்களின் வாக்காக இருக்கிறது. பொதுவாக இன்றைய உலகிலே பொருள் தேடுவதற்காகவே பேச்சுக்களை பேசுகிறார்கள். ஒரு நூலை, ஒரு ஞானியின், ஒரு மகானுடைய கருத்தை ஒருவர் எடுத்துச் சொல்லுகிறார் என்றால் அந்த கருத்தை முறையாக உள்வாங்கி அதை ஓதி உணர்ந்து அனுபவப்பட்டு கனிந்த நிலையிலே அதை சொல்வதில்லை, காசாக்கும் விதத்திலேயே அதை சொல்லுகிறார்கள். இதை நாம் நம்முடைய அனுபவத்திலே பலபடியாக பார்த்திருக்கிறோம். எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் வாசித்து அதற்கான பொருள் விளக்கத்தை சொல்லி வருகிறோம். ஆனால் சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை இசை கூட்டி பாட்டாக பாடி அதை இசை வடிவத்திலே கொடுக்கக்கூடியதை காதால் கேட்பதை ஆனந்தம் என்று கொண்டு பல லட்சக்கணக்கானவர்கள் வெறுமனே இசையாக அதை கேட்டு மாத்திரம் கடந்து செல்லும் நிலையையும் பார்க்க முடிகிறது. எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாமல் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் அருளிய பாடல்களை இசை கூட்டு பாடுவதால் மாத்திரம் என்ன கிடைக்கும் என்பதை சகோதர சகோதரிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையிலேதான் இன்றைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. இதைத்தான் இங்கே கண்ணுடைய வள்ளலும் குறிக்கிறார். பொய் பேசி போக போக பொருள் தேடுவதற்காகவே பலவற்றையும் மக்கள் பயன்படுத்துகிறார்கள்.
அதன் பிறகு பொருள் தேடிய பிறகு அந்த பொருள் மூலமாக சையோகம் என்கிற மாதர் போகத்தை விரும்பி சென்று விடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் இவர்களுடைய குணநலன் கெட்டு நைந்து போய், அதாவது தேக பலம் குன்றி போய் மனோபலம் குன்றி போய் இறுதியிலே மரணத்தை சந்திக்கிறார்கள். எந்த ஒரு நூலை வாசித்து பார்த்தாலும் எவருடைய சொல்லை ஆராய்ந்து பார்த்தாலும் அதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பரிபாஷைகளை புரிந்திருக்க வேண்டும். பொதுவாக குருமார்கள் ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தைக்கு 1000 அர்த்தங்கள் இருக்கும். அந்த 1000 அர்த்தங்களையும் தனக்குள்ளே விரித்து பார்த்து அதன் உண்மை பொருளை, கருப்பொருளை நன்றாக உணர்ந்து அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவன் எவனோ அவனே ஞானகுருவாக இருக்க தகுதியுடையவன் என்று கண்ணுடைய வள்ளலின் இந்த பாடல் நமக்கு சுட்டுகிறது. தேன் உண்டு உமிழும் திறம்போல் சிவானந்த மோனம் துளும்பி மொழி காலத்தே நின்று தோன்றி இறுது போலும் ஒன்றை சுட்டாது கேட்பவர்கட்கு ஆன்றதவம் வேதம் அது. பொதுவாக ஒருவன் நல்ல மாதிரியான விடயத்தை பேசுகிறான், நல்ல சொற்பொழிவை செய்கிறான் என்றால் அதை கேட்பவர்கள் ஆகா, அவர் சொல்லிய சொற்பொழிவு காதிலே தேன் வைந்து பாய்ந்ததைப் போல இருந்தது என்று சொல்லுவது வழக்கம். செந்தமிழ் நாடெனும் போதிலே இன்பத் தேன் வைந்து பாயுது காதிலே என்று நம்முடைய முன்னோர்கள் பாடியதும் இதற்காகத்தான். உண்மையிலேயே தமிழ் அமிழ்து என்றே கொள்ளப்படும். தமிழிலே சரியாக ஒன்றை சொல்லும் போது அதை கேட்பவருக்கு தேனாமிர்தமாக அது தித்திக்கும் என்கிற அனுபவத்தை பார்க்க முடியும். ஆனால் ஞானம் சார்ந்து சொல்லக்கூடிய கருத்துக்களை ஓதி உணர்ந்த ஒருவர் சொல்லி கேட்கும் போது உண்மையான சிவானந்தம் மோனம் என்பது ஏற்படும். சிவம் என்கிற சீவனை பற்றியதான புரிதலும் உணர்வும் அது மூலமாக ஏற்பட்ட ஆனந்தமும் ஒருவரை தழுவி நிற்கும். அது மாத்திரமல்ல, இந்த அனுபவம் ஏற்பட்டான பிறகு புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கு நின்று விடுகிற காரணத்தால் மௌனம் என்பது அங்கே துளிர்த்து வெளிப்பட்டு வரும். அந்த மௌனம் என்பது வந்தபோது அமைதி, சாந்தம், கருணை, நற்பேறு ஆகியவையெல்லாம் தானே தோன்ற ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து ஒருவர் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கி உணர்ந்து கேட்பவர்களுக்கு புரியும் விதமாக ஒருவர் நற்கருத்தை சொல்லுகிறார் என்றால் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் கேட்டவருக்கு தவத்தை நல்லபடியாக காட்டிக் கொடுக்கக்கூடிய வேத நூலாகவே விளங்கும் என்று கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். இங்கே இவர் சொல்லக்கூடிய கருத்து எது என்றால், நீ சொல்லக்கூடியது எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே கிளிப்பிள்ளை போல ஒப்பிக்காதே. நீ உனக்குள்ளே அதை ஆராய்ந்து பார்த்து ஓதி உணர்ந்து அதன் பிறகு மற்றவர்க்கு சொல். அப்படி சொல்லுவதால் சொன்னவர்க்கும் கேட்பவர்க்கும் பலன் உண்டு என்பது இதன் கருத்தாகிறது.
இருளில் சுடர் என்ன, இந்து ரவி என்ன, அருளை கடந்த பரானந்தர் திருவாக்கு அமுதமழை அம்பரச் சொல் நிமித்தம் ஆங்கே மமதை இராது என்றே மதி. கண்ணுடைய வள்ளல் தனக்கு ஞானகுருவாக வந்தமைந்த திரு ஞானசம்பந்தருடைய உரைகளை கேட்டதன் காரணமாக மெய் உணர்வு பெற்றார். அந்த மெய் உணர்வை தான் பெற்றதை, தன்னுடைய ஆனந்த அனுபவத்தை மற்றவரும் பெற வேண்டும் என்று விரும்பினார். காரிருளிலே சிக்கி தவிக்கக்கூடிய ஒருவனுக்கு கைவிளக்கு எப்படி வழிகாட்டுமோ அதுபோல உலகமாயை என்கிற இருளிலே சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஞான மகான்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிலவின் ஒளி போல குளிர்ச்சியாகவும் கதிரவனின் கிரணத்தை போல வெளிச்சமாகவும் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஞானத்தை பற்றி சொல்லும் போது, சிவானந்த அனுபவம் எப்படி இருக்கும் என்று சொல்லும் போது 1000 கோடி சூரிய பிரகாசத்தை ஒத்திருக்கும், அதே வேளையில் 1000 கோடி சந்திரனின் குளிர்ச்சியும் அதில் இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். இந்து ரவி என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு நிலைகளிலே அது ஆனந்தமயமான பிரகாசத்தை கொடுக்கும். இங்கே இந்து ரவி என்கிற வார்த்தையை பயன்படுத்திய மாத்திரத்திலே சகோதர சகோதரிகளுக்கு இந்நேரம் விளங்கி இருக்கும். இந்து என்று சொல்லப்பட்டது சந்திரகலையையும், ரவி என்று சொல்லப்பட்டது சூரியகலையையும், சுடர் என்று சொல்லப்பட்டது சுழுமுனையையும் குறிக்கும் என்பதை புரிந்திருப்பீர்கள். காரணம், நாம் எண்ணற்ற சித்தர் பெருமக்களின் பாடல்களை வாசித்து விட்டோம் அல்லவா? அவர்களின் ஞான கருத்துக்களை உள்வாங்கி சுமந்து பயணிக்கிறோம் அல்லவா? எனவே இக்கருத்து நமக்கு எளிதாக விளங்கி இருக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்து புருவ மத்தியத்திலே சுடரை பார்த்து ஆனந்தமயமாக இருக்கக்கூடியவர்கள் பரபோதத்தை, பர ஆனந்தத்தை அடைவார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய சொல், அவர்களின் வாக்கு திருவாக்காக இருக்கும். அது அமுதமழையாக மாறி கேட்பவருக்கு ஆனந்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஞானிகள் மகான்கள் மனத்திலே கடுகத்தனையும் மமதை என்பது இருக்காது. அதே வேளையிலே தன்னுடைய சீடர்களுக்கு உண்மை கருத்துக்களை எந்த விதமான குறைவும் இல்லாமல் கொடுத்துவிடக்கூடிய தாராள மனமும் அவர்களுக்கு வாய்த்திருக்கும். இப்படிப்பட்ட மகா பெரிய மனதை கொண்டு எனக்கு ஞானத்தை எனக்கு ஊட்டி கொடுத்த திரு ஞானசம்பந்த பெருமானுடைய திருவடிகளை வணங்குகிறேன் என்பதாகவே இத்திருப்பாடலின் கருத்து இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள் ஆகியோர் நமக்காக சொல்லியிருந்த ஞான கருத்துக்கள் எல்லாம் அவர்கள் ஓதி உணர்ந்து அதன் பிறகு நமக்கு உரைத்தவை என்பதை புரிந்து கொண்டு விட்டால் ஞானியர் வாக்கை நாம் தள்ள மாட்டோம், உள்வாங்கிக் கொள்வோம் என்பதை இங்கே சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.